இலவசமா புது புது வாட்ஸ்அப் வீடியோ ஸ்டேட்டஸ்கள் ஒரே ஆப்பில். இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ண வீடியோக்கு கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணுங்க.
திரையுலகுல நடிகர் நடிகைகளோட வாரிசுகள் சினிமாவில மிக சுலபமா அடியெடுத்து வச்சு தன்னோட குடும்பங்களோட பிராண்ட முதுகுல மாட்டிக்கிட்டே சினிமால மிகப்பெரிய உயரத்துக்கு போயிருவாங்க. அந்த வகையில சமீபத்துல நடிகர் விஜயோட மகன் சஞ்சீவ் ஒரு ஷார்ட் பிலிம் டைரக்ட் பண்ணி அதுல நடிச்சும் இருந்தாரு. அதை தொடர்ந்து நடிகர் விக்ரமோட மகன் பாலா இயக்கத்துல வர்மா படத்து மூலமா கதாநாயகனா அறிமுகமாக இருக்காரு. விஜய் விக்ரம் மகன்களை தொடர்ந்து இப்போ தமிழ் சினிமாவில முன்னணி நடிகரா இருக்க சூர்யாவோட மகனும் தமிழ் சினிமாவோட கதாநாயகனா அறிமுகமாக போறாரு அப்படின்ற தகவல் நம்ப தகுந்த வட்டாரத்துல இருந்து வெளிவந்திருக்கு. சூர்யா ஜோதிகாக்கு தேவன்ற ஒரு மகனும் தியான்ற ஒரு மகளும் இருக்காங்க. மகன் தேவ் இப்போ புதுமுக இயக்குனர் ஒருத்தரோட ஒரு சின்ன பையனுக்கும் நாய்க்குட்டிக்கும் நடுவுல இருக்க பாசம் பத்தி படம் இயக்க போறதாகவும் அதுல சூர்யாவோட மகனான தேவ நடிக்க வைக்க பேச்சுவார்த்தை நடக்கிறதாவும் சொல்லப்படுது. டைரக்டர் சொன்ன கதை ரொம்பவே பிடிச்சனால மகன் தேவ இந்த படத்துல நடிக்க வைக்க சூர்யா யோசிச்சுட்டு வரதா சொல்லப்படுது. சோ சீக்கிரமாவே இந்த படத்தை பத்தின அதிகாரப்பூர்வ தகவல் வெளியாகும்னு எதிர்பார்க்கலாம். இது ஒரு பக்கம் இருக்க, நடிகை devayani மும்பையை பூர்வீகமா கொண்டவங்க. தமிழ்ல காதல் கோட்டை, சூரிய வம்சம், நீ வருவாய் எனன்னு எழுபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட படங்களை நடிச்சிருக்காங்க. சின்ன திரையிலையும் வெற்றி நாயகியா வலம் வந்தாங்க. devayani விண்ணுக்கும் மண்ணுக்கும்ன்ற படத்தை டைரக்ட் பண்ண ராஜகுமாரனை காதலிச்சு வந்தாங்க. தாய் தந்தையோட எதிர்ப்பை மீறி நடிகை devayani ராஜகுமாரனை திருமணமும் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு இப்போ ரெண்டு மகள்களும் இருக்காங்க. ராஜகுமாரனுக்கு சொந்த ஊர் ஈரோடு மாவட்டம் அந்தியூர் கிட்ட இருக்க ஆலயங்கரடு கிராமம். இந்த தம்பதிகள் சென்னையில இருந்து வந்தாலும் மாசத்துக்கு ஒரு முறையாவது தங்களோட சொந்த ஊருக்கு போயிட்டு வர்றது வழக்கம். தீபாவளி பொங்கல் மட்டும் இல்லாம அந்த ஊர்ல நடக்கிற திருவிழாக்கும் குடும்பத்தோட போயிட்டு வர்றது இவங்களோட வழக்கமா வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நடிகை devayani அங்க நிலமும் வாங்கி விவசாயமும் செஞ்சுட்டு வராங்க. கடந்த வருஷம் அவரோட பண்ணைய ஒட்டி இருக்க நிலத்துல சிலர் பிளாட் போட்டு விக்கிறதுக்கு முயற்சி செஞ்சப்போ அதை தானே விலைக்கு வாங்கி அதுலயும் விவசாயம் செஞ்சுட்டு வராரு. அந்த அளவுக்கு விவசாயத்தையும் அந்த மண்ணையும் நடிகை devayani ரொம்பவே நேசிச்சு வராங்க. இந்த நிலையில நடிகை தேவயானியும் அவரோட கணவன் ராஜகுமாரனும் அவங்களோட குழந்தைகளும் சொந்த ஊருக்கு போயிருக்காங்க. அவங்களோட பண்ணை வீட்டுக்கு முன்னாடி மண்பானையில பொங்கல் வச்சு குடும்பத்தினரோட வழிபட்டிருக்காங்க. மேலும் அந்த கிராமத்து மக்களுக்கும் பொங்கல் கொடுத்து மகிழ்ந்திருக்காங்க. நடிகை devayani மும்பையை பூர்வீகமா கொண்டாலும் ஒரு தமிழ் இயக்குனரை கல்யாணம் பண்ணி ஃபுல்லாவே தமிழச்சியாவே மாறிட்டாங்க. devayani அந்த ஈரோடு மண்ணையும் மக்களையும் விவசாயத்தையும் நேசிச்சு வரதை பார்த்து அந்த பகுதி மக்கள் ரொம்பவே பாராட்டிட்டு வராங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேவயானியோட இந்த செயலை பத்தி உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Tamil Thimiru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.